கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் தாலுகா, அதாவது மார்த்தாண்டத்திலிருந்து இனையம் நோக்கி வரும் வாகனங்கள் கீழ்குளத்திலிருந்து இனையம் புத்தன்துறை மற்றும் சின்னத்துறை இணையம் வந்து சேரும் பேருந்துகள் கீழ்குளத்திலிருந்து புத்தன்துறை வழியாக வரும்போது அந்த சாலை மிகவும் பழுதடைந்து மோசமான நிலையில் உள்ளதா உள்ளதாகவும், அந்த சாலைகளில் மழை காலங்களில் நீர் அங்குமிங்கும் செல்லாமல் புத்தன்துறை பகுதிகளில், இனையம் புத்தன்துறை பகுதிகளில் நீர் தேங்கி கிடப்பதினால் அந்த வழியாக செல்லும் கல்லூரி வாகனங்கள், பள்ளி வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள் ஆகின்றனர் என்று மக்கள், ஊர் மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். ஆக ஆதலால் இந்த கீழ்குளம் முதல் புத்தன்துறை, சின்னத்துறை, இனையம் புத்தன்துறை, சின்னத்துறை, இணையம் வரை இந்த சாலையை சீரமைக்க வேண்டி நெடுஞ்சாலைத்துறை மற்றும் கீழ்குளம் பேரூராட்சி, இனையம் புத்தன்துறை ஊராட்சி அனைத்து நிர்வாகிகளும் அரசு அதிகாரிகளும் நெடுஞ்சாலைத்துறையும் இதை சீரமைக்க வேண்டுமென்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவர்களும் கேட்டுக்கொள்கின்றனர். இனையம் புத்தன்துறை பகுதிகளில் ராதா மருத்துவமனை அருகாமையில் மிகவும் தண்ணீர் அதிகம் அதிகம் மழைக்காலங்களில் கட்டி கிடப்பதினால் பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவர்களும் அவதிப்படுகின்றனர். ஆதலால் இந்த பகுதியை சாலையை சீரமைக்க பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேட்டுக்கொள்கின்றனர். மிகவும் பழுதடைந்த நிலையில் சாலையும் மழை காலங்களில் தண்ணீர் அங்கும் இங்குமாக செல்லாமல் தேங்கி கிடப்பதினால் இந்த பகுதியில் தொழில் செய்யும் கடைகள் மற்றும் மருத்துவமனைகள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவர்களும் போக்குவரத்து செய்ய மிகவும் அவதிப்படுகின்றனர்.
ஆதலால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கீழ்குளம் பேரூராட்சி, இனையம் புத்தன்துறை ஊராட்சி அதிகாரிகள் உடனே நடவடிக்கை எடுத்து நெடுஞ்சாலைத்துறையும் இந்த சாலையை செப்பனிட்டு இந்த தண்ணீர் தேங்கி கிடப்பதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் கேட்டுக்கொள்கின்றனர். மழை காலங்களில் மருத்துவமனைக்கு முன்பாகவும் மற்ற கடைகள் இருக்கும் பகுதிகளிலும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி வாகனங்களுக்காக காத்து நிற்கும் இந்த சாலை ஓரங்கள் தண்ணீர் தேங்கி கிடப்பதினால் மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். ஆதலால் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த சாலையை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து சீரமைக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றனர். இருசக்கர வாகனம், ஆட்டோ மற்றும் பேருந்துகள், தனியார் வாகனங்கள் அனைத்தும் அடிக்கடி சென்று கொண்டிருப்பதினால் இந்த சாலை மிகவும் பழுதடைந்து இருக்கின்ற காரணத்தினால் வாகனங்கள் செல்வதற்கு, அரசு வாகனங்களும் போவதற்கு வருவதற்கு மிகவும் சிரமப்படுகின்றனர். உடனடியாக இந்த சாலையை சீரமைக்க அரசு மற்றும் நெடுஞ்சாலைத்துறை, கீழ்குளம் பேரூராட்சி, இனையம் புத்தன்துறை ஊராட்சி நிர்வாகிகள், அதிகாரிகள் உடனடியாக.